ஹலோ மக்களே, ஒரு சூப்பரான மதுரை தண்ணி சட்னி தாங்க நான் வச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோட அப்படியே இந்த சட்னியை முழுக வச்சு சாப்பிட்டோன்னா ஆ என்ன சுவையோடு இருக்கும் தெரியுங்களா? ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே அசல் தேங்காய் சட்னி போலவே இருக்கும். ஆனால் இதில் தேங்காய் சேர்க்க மாட்டோம். வெங்காயம், பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை. இந்த பொருள் மட்டும்தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க செஞ்சு கொடுங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ்லேயே இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா கடாய் காஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாவை போட்டுருங்க. பச்சை மிளகா கொஞ்சம் வெடிக்கும், சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எப்படி சைஸில் கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும். ஒரு இப்போ வெங்காயத்தை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லாவே ஒரு அளவுக்கு வதங்கி இருக்கிறது. பச்சையோடு அரைச்சிட வேணாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு, அந்த வாசம் எல்லாமே நமக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு சூப்பரான பக்குவத்தில் எனக்கு வதங்கி ஆற வச்சுட்டேன். எந்த சட்னி அரைச்சாலும் ஆற வச்சுட்டு அரைங்க, மறந்துடாதீங்க. இப்போ ஆறின பிறகு நான் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. இதுதான் கரெக்டான பக்குவத்தில் இந்த சட்னி தேவை. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அரைக்கும் போதே வாசனையாக இருந்துச்சுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே கடாயிலே நான் தாளிப்பு வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பை போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டோம்னா இந்த சட்னியை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப சுவையான மதுரை தண்ணி சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நம்ம த மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றுனீங்கன்னா ஒரு சுவையான மதுரை தண்ணி சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அனார்கலி சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.